ஒண்ட வந்த திராவிட பிடாரி. இது தொல்காப்பியர் மண் இல்லையாம், இது திருவள்ளுவர் மண் இல்லையாம், இது வடிவலம்ப நின்ற பாண்டியன் மண் இல்லையாம், இது ராஜராஜ சோழன் மண் இல்லையாம், இது ராஜேந்திர சோழன் மண் இல்லையாம், இது periyaar மண்ணாம். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிய வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
தமிழதிகாரம்.
சங்க காலத்துக்கு முன்னரே ஆண்களுக்கு இணையாக தமிழ் பெண்கள் முன்னேறி இருந்தார்கள் என்பதை மறைத்துவிட்டு periyaar பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார் என பெருமை பேசுகிறது திராவிடம். மன்னர்களுக்கே அறிவுரை வழங்குகிற அளவுக்கு அதிகாரமும் துணிச்சலும் நிறைந்தவர்களாக சங்கத்தமிழ் பெண்கள் இருந்தார்கள் என்பதை மறைத்துவிட்டு அடிமையாக இருந்த பெண்களுக்கு periyaar விழிப்புணர்வு அளித்தார் என தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறது திராவிடம். சங்க காலம் மட்டுமல்ல, பிற்கால சோழர்களின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கென தனி கல்விச்சாலை இயங்கியதாக முதலாம் ஆதித்த சோழனின் 14வது ஆட்சி கால கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாம் ஆதித்த சோழரின் 14வது ஆட்சி காலம் என்பது கிபி 885ஆம் ஆண்டை குறிக்கிறது. செஞ்சிக்கு அருகில் உள்ள வெடால் என்ற ஊரில் பெண்களுக்கான அந்த கல்வி நிலையம் இயங்கியது. அந்த கல்வி நிலையத்தில் 500 பெண்கள் கல்வி பயின்றதாக அக்கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. அத்துடன் அந்த கல்வி நிலையத்தை நடத்தியவர் பெண்தான். அவர் பெயர் கனகவீர குரத்தியார் என்பதாகும். இங்கு குரத்தியார் என்பது ஆசிரியையை குறிக்கின்றது. மேலும் அவ்வூரில் மிகவும் புகழ்வாய்ந்த பெண் கல்வியாளர் குணகீர்த்தி பட்டாரர் என்பவரின் வழித்தோன்றலே இந்த கனகவீர குரத்தி என்பதுவும் அக்கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி பெண்கள் பெயரையே தங்கள் முன்னோடிகளாக குறிப்பிடுகிற அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள் தமிழ் பெண்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடம் திராவிடத்தால் எப்படி சீரழிந்து கிடக்கிறது பாருங்கள். மேலும் ராஜேந்திர சோழன் காலத்தில் பல பெண்கள் அதிகாரமிக்க பொறுப்புகளில் இருந்திருக்கிறார்கள். அவர்களை அதிகாரிச்சிகள் என குறிப்பிடும் செப்பேடுகள் கிடைத்திருக்கின்றன. 180 பேரை வைத்து வேலை வாங்கிய அதிகாரிச்சி எருதன் குஞ்சரமல்லி என்கிற பெண் பற்றி திருவையாறு கோயில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் தமிழ் மண்ணை தமிழ் மன்னர்கள் ஆளும் வரை நம் பெண்கள் உயர்நிலையில்தான் இருந்திருக்கிறார்கள். நம் மண்ணை நாயக்கர்கள் ஆளத் தொடங்கிய பிறகுதான் எல்லாமே தலைகீழானது. இன்று திராவிட போர்வைக்குள் ஒளிந்திருக்கும் அன்றைய நாயக்க மன்னர்களின் காலத்தில்தான் தமிழ் பெண்களிடமிருந்து கல்வி திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. இந்த உண்மையை மறைப்பதற்கு அந்த பழியை ஆரியர்கள் மீது போட்டுக்கொண்டிருக்கிறது திராவிடம். ஆரியத்தை எதிரியாக காட்டி நாயக்கர்களை காப்பாற்ற அவர்களுக்கு திராவிட போர்வையை போர்த்தி விட்டவரே பெரியார்தான். நம் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்த மொழி குடும்பத்திலிருந்து துளிர்த்த ஒரு குடிதான் இந்த நாயக்கர்கள். அவர்களிடம் இருக்கும் எல்லாமே நாம் தந்ததுதான். உண்மையில் நமக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய இனம்தான் நம் மண்ணை கைப்பற்றி நம் பண்பாட்டை சீரழித்து நம் வரலாறுகளை இருட்டடிப்பு செய்தது. மன்னராட்சி காலத்தில் இந்த மண்ணை ஆண்ட நாயக்கர்களின் வழித்தோன்றலாகவே தன்னை கருதியிருப்பார் போல periyaar. அதனால்தான் மன்னராட்சி காலத்தில் நாயக்கர்களிடம் இருந்த அதிகாரத்தை மக்களாட்சி காலத்திலும் அவர்களே வைத்திருக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு அவர்களுக்கு திராவிடர் என்கிற போர்வையையும் முகமூடியையும் அணிவித்தார் அவர். அத்துடன் நாயக்கர்கள் செய்த பாவத்தை எல்லாம் ஆரியர்கள் மீது சுமத்திவிட்டு தமிழகத்தை ஆரியர்களிடமிருந்து காப்பாற்ற திராவிடர்களால் மட்டுமே முடியும் என்கிற பிம்பத்தை ஏற்படுத்தி அவர்களை பாதுகாக்க ஒரு மாய அரணையும் கட்டி எழுப்பிவிட்டு போயிருக்கிறார். தமிழர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரியமும் திராவிடமும் ராஜாஜியும் பெரியாரும் போலத்தான் எதிரெதிர் துருவங்களாக தோன்றும். உண்மையில் ஆரியமும் திராவிடமும் தமிழின துரோகம் என்கிற வலிமை மிக்க காந்தத்தின் இரு துருவங்களே ஆகும். அந்த இரண்டும் ஒன்றாகவே தமிழினத்தின் தயவில் தழைத்து கொழுத்து பிறகு தமிழினத்தின் அடையாளங்களை அழிக்கத் தொடங்கியது. ஞாயிறு போற்றுதும் என்றும் திங்களை போற்றுதும் என்றும் மாமழை போற்றுதும் என்றும் இயற்கையை போற்றி வாழ்ந்த பகுத்தறிவின் பிறப்பிடமாக வாழ்ந்த நம் மண்ணில் நாயக்க மன்னர்களும் அவர்களை அண்டி பிழைத்த ஆரியர்களும் மூட நம்பிக்கைகளை இரும்பு கரம் கொண்டு புகுத்தினார்கள். ஆனால் அப்படி புகுத்தியவர்களின் வழிவந்த ஒருவரையே இன்று நம் வாயாலேயே பகுத்தறிவாளன் என சொல்ல வைத்தது திராவிடம். கடந்த 800 ஆண்டுகளாக அதிகாரமும் நயவஞ்சகமும் ஒன்றாக சேர்ந்து தமிழினத்துக்கு செய்து கொண்டிருக்கிற பாவங்களுக்கு கழுவாய் என்பதே கிடையாது. இதையும் தமிழ்தான் சொல்கிறது. பசுவின் மடியினை அறுத்த பாவத்துக்கும் பெண்ணின் கருவினை சிதைத்த பாவத்துக்கும் அறிவு தந்த ஆசிரியரை பழித்த பாவத்துக்கும் கழுவாய் உண்டு. ஆனால் தன் வாழ்வு வளம் பெற உதவியவனுக்கு கொடுமை செய்த பாவத்துக்கு இந்த உலகமே தலைகீழாக போனாலும் கழுவாய் என்பது கிடையாது என்கிறது புறநானூறு பாடல் எண் 34. தங்கள் வாழ்வு வளம் பெற உதவிய தமிழர்களின் நெஞ்சில் ஏறி மிதிக்கும் இந்த ஆரியர்களும் திராவிடர்களும் கூட்டு சேர்ந்து தமிழினத்துக்கு செய்த மற்றொரு படுபாதக செயல்தான் ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியது என்கிற பழமொழியாக நிலைத்து நிற்கிறது. பிடாரி என்பது நம்மை காக்கும் பெண் காவல் தெய்வத்தை குறிப்பதாகும். பழந்தமிழர் காலத்தில் நம் முன்னோர்கள் வழிபட்ட பிடாரி நம் மண்ணின் பிடாரி, நம் ஊரின் பிடாரி. ஆனால் இவர்கள் நம் காவல் தெய்வங்களையும் விட்டு வைக்கவில்லை. ஒண்ட வந்த இவர்கள் அதிகார திமிரோடு நம் பெண் காவல் தெய்வங்களை நாம் வழிபட விடாமல் தடுத்து நம் தெய்வங்களை நாமே மறந்து போகும்படி அழித்தொழித்து விட்டார்கள். இப்பொழுது நாம் வணங்கும் தெய்வங்களில் பல நம் தெய்வங்களே அல்ல. இதைத்தான் ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியது என்கிற பழமொழியாக நம் தமிழ் மக்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். நாயக்கர்களும் அவர்கள் வழிவந்த திராவிடர்களும் நமக்கு செய்த பாவத்துக்கு கழுவாய் இல்லை என்பதை வலியுறுத்தும் புறநானூற்று பாடல் வரிகள். ஆண்முலை அறுத்த அரணிலோர்க்கும் மானிழை மகளிர் கரு சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என. இப்பாடலில் வருகின்ற ஆண்முலை அறுத்த என்பதற்கு பசுவின் மடியை அறுத்த என பொருள். குறவர் தப்பிய கொடுமை என்பதற்கு ஆசிரியரை பழித்த கொடுமை என பொருள். 2000 ஆண்டுகளுக்கு முன் ஆசிரியரை குறிக்கும் குறவர் என்கிற சொல்தான் 1000 ஆண்டுகளுக்கு முன் ஆசிரியரை குறிக்கும் சொல்லாகவும் கையாளப்பட்டிருக்கிறது. அதற்கு கனகவீர குரத்தியார் என்பதே சான்றாகவும் இருக்கிறது. செய்தி கொன்றோர்க்கு என்கிற புறநானூற்று வரிக்கு உதவியவர்களை கொல்வது அல்லது பெற்ற உதவியை மறப்பது என்பது பொருளாகும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு.
தமிழதிகாரம்.
ஆட்டுங்க ஆட்டுங்க நல்லா கொஞ்சம்.